வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இன்றைக்கி வியாழக்கிழமை, என்ன ஸ்பெஷல் உங்கள் வீட்டில்? இன்றைக்கி எங்கள் வீட்டில் சாப்பாடு தடபுடல் சாப்பாடு சரிங்களா? வெயிட்டாக இருக்கும் சாப்பாடு. நான் காமிக்கிறேன் கூட சீக்கிரத்தில் வாங்க. அப்புறம் காலைல அந்த இது பண்ணியிருந்தேன், கடப்பா சாம்பார் பண்ணி பார்த்தீங்களா எப்படி இருக்குன்ட்டு? பேச்சுலர்ஸ்க்கு, ஒய்ஃப் டெலிவரி வீட்டுக்கு போன போகிற ஹஸ்பண்டுக்கு, அம்மா அப்பா இல்லாமல் பசங்க ஹாஸ்டலில் இருக்கிறவங்களுக்கு அதில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ரைட், ஓகே, நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். அது மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். அடுத்து இன்றைக்கி ஒன்றா பண்ணிகிட்டு இருக்காங்க, எது க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க, போய் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. சிம்பிளாக பண்ணுறாங்களா தடபுடலாக பண்ணுறாங்க, நம்ம எது பண்ணாலும் ஓகே, அவ்வளோதான். ரைட், என் பேரன் தூங்க போகிறான், இது இருக்கே பார்த்துட்டு இருக்கான். என்ன பட்டுக்குட்டியே செல்லப்பட்டோ. நேற்று வந்து இந்த பக்கம் இந்த கோவூர் மூன்றாம் கட்டளை அந்த இடத்துல சரியான மழையாக வீடியோ ஆரம்பிச்சிருந்தார் எனக்கு. சரி, நம்மளுக்கு கொஞ்சம் மழை கீழே பெய்யுன்னு பார்த்தா ஒன்றும் பெய்கிற மாதிரி தெரியல. வெயில் அடிக்குது, திருப்பி மூடுது. ஆனால் ஒரு லைட்டாக கொசு மழை மாதிரி பெஞ்சிச்சு. ஒரு ஆஃப் அன் ஹவர் வேலைச்சொல்ல கொஞ்சம் பெய்யக்கூடாதான், கொஞ்சம் கூலிங்கானாச்சும் இருக்கும். உங்களை வானம் காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு.
எங்கள் ஊர் மூன்றாம் கட்டளையில் இப்பொழுது மழை பெய்கின்றது. எங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கின்றது, மனசுக்கு ஆறுதலாக இருக்கின்றது.
இல்லை, இந்த இடத்துல கொஞ்சம் இருட்டின்னு இருக்குது, மொட்டை மாடி போனால் தெரியும். இந்த இடத்துல லைட்டாக கொஞ்சம் இருட்டுன்னு இருக்குது, கொஞ்சம் இருட்டாமையும் இருக்குது. எப்பா வருண பகவானே கொஞ்சம் கண்ணை திறப்பா, பூமி காஞ்சி போய் கிடக்கு, கொஞ்சம் நல்லாயிருக்கும். நம்ம வீட்டில் நீங்கள் என்ன சமையல் பார்க்கலாம். மாய், என்ன சமையல் இன்னைக்கு பண்ண போகிறாய் என்ன பார்க்கலாமா? ஒரே வாசனையாக இருக்குது. என்ன வாசனை தெரியுங்களா?
சாம்பார் சாதம்.
புரிஞ்சு பண்ணுறதுக்கும் புரியாமல் பண்ணுறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. எங்கே கேட்ட மாதிரி டைலாக் இது
என்னது இது?
கரெக்டாக கண்டுபிடி பார்க்கலாம். புரிஞ்சு செய்கிறதுக்கும் புரியாமல் செய்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. அது இல்லை இல்லை சொல்கிறேன், நான் யூடியூப்லாம் பார்த்தேன். போன வருஷம் வந்து இரிட்டேட்டிங் டைலாக்ஸ் ஒன்று போட்டிருந்தாங்க, அதை காலைல பார்த்தேன். ஏன்னா ஒன்றும் இரிட்டேட்டாக தெரில. அதே மாதிரி சமையல் ஏதோ ஒன்று சரி செய், ஏதாவது செய், சொல்லாததை செய், செய்யாததை செய்.
அதான் செஞ்சிருக்கேன். இதெல்லாம் வந்து நார்மல் ரைஸ்ல செய்வாங்க இல்லையா சாம்பார் சாதம். நான் வந்து சீரக சம்பா ரைஸ்ல செய்கிறேன் இன்னைக்கு. எப்படி வருது பார்க்கலாம்.
சீரக சம்பால பிரியாணி தான் பண்ணுவாங்க, சாம்பார் சாதமாக பண்ணுவாங்க.
தெரியல, இது குட்டி குட்டியா அரிசி இருக்கே நல்லா இருக்கும் சொல்லிட்டு நான் பண்றேன்.
அதான்
எப்படி இருக்கு பார்க்கலாம்.
பார்க்கலாம். அந்த பக்கம் வந்து என்ன கருணக்கிழங்கு, அது என்ன சொல்லு கரெக்டாக கிடையாது.
கருணக்கிழங்கு தாங்க.
சில பேர் அதை வந்து சேனைக்கிழங்குன்னுவாங்க.
மெட்ராஸ் பாஷையில் அது கருணக்கிழங்கு தான் எனக்கு தெரியும்.
கடைக்காரங்கிட்ட போய் கருணக்கிழங்கு கேட்டால் யோசிப்பாங்க, கருணக்கிழங்கா சேனைக்கிழங்கா, அது உங்களுக்கு தான் வெளிச்சம்.
இன்னைக்கு சீரக சம்பால பிரியாணி மாதிரி ஒரு சாம்பார் சாதம்.
எப்படி இருக்கு பார்க்கலாம்.
எல்லாம் மேலே இருக்கும் பார்த்துப்போம். சரி சரி சரி. கேரட்டு, பீன்ஸு, பச்சை மிளகா எல்லாம் போட்டு சாம்பார் சாதம்.
பச்சை மிளகா வந்து
நல்லா இருக்கு பார்க்குறதுக்கு. சீரக சம்பால ஒரு சாம்பார் சாதம் பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நல்லா இருக்குங்க பார்க்குறதுக்கு, சூப்பராக இருக்குது. இப்போ வாசனை செம்மையாக வருது. எப்படின்னு பார்க்கலாம் சாம்பார் சாதம்.
குக்கரில் இடம் பத்தலை வேகிறதுக்கு.
ஓ, இப்போ வந்து சீரக சம்பால சாம்பார் சாதம்.
சரின்னு
அதை மூடி வச்சுட்டு என்ன பண்ணுறாங்க மட்டும் பாருங்கள். ஆக்சுவலாக தலை தலைன்னு தான் சாம்பார் சாதம் சூப்பராக இருக்கும். பார்க்கறதுக்கு நல்லா இருக்குல்ல, சூப்பர்.
இது குக்கரில் பத்தலை இடம், அதனால் இதில் போட்டிருக்கேன். இதில் வந்து பருப்பு வேகாது கொஞ்சம், அதனால் போட்டிருக்கேன்.
இதில் போட்டு டம் போட்டிருக்காங்க. சாம்பார் சாதத்தில் என்ன டம் போட்டிருப்பாங்களா? ஏன் நீ போடுவேன்.
நான் போடுவேன், போடு.
இது வந்து கருணக்கிழங்கு ஃப்ரை, ரெண்டுமே பெஸ்ட்டு காம்பினேஷன் எனக்கு தெரிஞ்சு. செம்மையாக இருக்குது. இது நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணலாம், சூப்பராக இருக்குல்ல. சரி, பண்ணி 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 முடியும். ஓகே, இன்றைக்கி நம்ம வீட்டில் சாம்பார் சாதம், கருணக்கிழங்கு வறுவல். வாங்க சாப்பிட்லாம். எங்கள் பேரனுக்கு ஊட்டின்னு இருக்காங்க. வாங்க சாப்பிட்லாம்.
வாங்க சாப்பிடலாம்.
நீ குட்டி பையா, நீயும் சொல்கிறா, அழுவுறா சொல்கிறேன் நான்.
வாங்க சாப்பிடலாம்.
சரி சரி, ஓகே வாங்க. இது காம்பினேஷன் நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். சிம்பிளாக வேலை முடிஞ்சு போச்சு. ஆக்சுவலாக எனக்கு வந்து சாப்பாடு, சாம்பார், ரசம், கூட்டு போயிட்டோட அப்படியே கலந்து ஒரு உண்டா வச்சாலும் டேஸ்ட்டாக இருக்கும். Thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா ஷேர் பண்ண, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you. நீங்களும் பிளட்டு கொடுங்க, உதவி செய்வோம், உயிரை காப்போம். இது ஒரு கேன்சர் பேஷண்ட்டுங்களுக்கு, cancer kids, bleeding blood disorder, அந்த மாதிரி பசங்களுக்கு தான் இந்த பிளட் கொடுத்துருக்கோம். எவ்வளோ உதவி பண்ணியிருக்கோம். இந்த உதவி பண்ணுறதுல பல உயிர்களை காப்பாற்றலாம். Thank you.
உங்களுக்கு நல்லது செய்யணும் ஒரே ஒரு சிந்தனை மட்டும்தான் எனக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்கு. அதுக்காக சொல்றேன். அது போல நீங்க அதே மாதிரி எனக்கு உதவி செஞ்சு பக்கத்துல இருக்க எல்லாரும் இல்லாத மாதிரி பாத்துக்கங்க. அதை நான் அனுபவிச்சுதான் சொல்றேன், வேற எதுவும் இல்லை.
ஆனால் இந்த பொண்ணு நல்லா டான்ஸ் ஆடும்.
அப்படின்னு நான் இங்க இருந்து கிளம்புறேன். வரட்டுமா? வர மக்களே, நன்றி.
இப்படி
ஓகே, அவர் ரியலா நீ பேசியிருப்பாரு, ரைட்? ஓகே, இதே சினிமால எப்படி பேசியிருப்பாரு தெரியுமா?
இது என்னவா இருக்கு
பார்த்துருப்பீங்க.
பண்ணுங்க.
எஸ், சினிமால இதோட ஒரு கர்ச்சனையா பேசுவார்.
போயிட்டு வீடியோ
ரமணா வந்து ஒரு டைலாக் பேசியிருப்பாரு கிளைமேக்ஸ்ல.
போடு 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 போடு.
ரொம்ப சூப்பரா டைலாக் லென்த்தா பேசியிருப்பாரு. ஓகே, அந்த ஒரு டைலாக் எப்படி பேசியிருப்பாருன்னா,
ஆ, இங்கே பாருங்க.
என்ன இந்தியா?
போங்க போங்க போங்க.
எல்லாமே இருக்கு இந்தியாவுல. ஒரு இந்தியா 72 சிங்கப்பூருக்கு சமம்.
நீங்களும் போங்க அப்படியே.
ஒரு இந்தியா 4 பாகிஸ்தானுக்கு சமம். ஒரு இந்தியா 15 இங்கிலாந்துக்கு சமம்.
போங்க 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 போங்க.
ஒரு இந்தியா மனித சக்தியில 4.
நடுங்க லோகி ஏய்.
விக்கி, நீ சாப்பிடியா? சாப்பிடு. கூட்டெல்லாம் பக்கத்தில் வச்சுக்கோ. என்ன சாப்பிடு வான்னு கூப்பிட்டியா? சாப்பிட கூப்பிட்டியா வான்ட்டு. வடை கொடு, வடை கொடு, வடை கொடு, வடை கொடு. ஆ. இது என்னது? போண்டா? ஏய் ஏய், போண்டா பக்கடா. ம். சரி, சாப்பிடு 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 சாப்பிடு. பவானி ரெடி ஆகிட்டாங்க இன்றைக்கி, என் ஒய்ஃபும். இப்போ தான் சொல்லுங்க உங்களோட சித்தி பொண்ணுன்ட்டு. இவங்களும் இன்றைக்கி புது சாரியா? வேறங்க சாரி வந்துட்டு இருக்காங்க ரிலேஷன்ஸ் எல்லாம்.
அம்மாவும் நானும் ஒரே மாதிரி வாங்கியிருக்கோம்.
உங்கள் அம்மா எங்கே? மேலே இருக்காங்க.
உள்ள இருக்காங்க.
இந்த குழந்தை பர்த்டேக்கு நிறைய பேர் விஷ் பண்ணியிருந்தாங்க.
ஆமா.
பர்த்டே போயிருந்தாங்க நம்ம. ஒரு இட்லி சாப்பிட்றது என்ன அராஜகம் பண்ணுது இது.
ஒரு இட்லியா ஒரு வாய் வைக்க மாட்டேங்குது இந்த பொண்ணு.
Hi hi Giri, hi hi Kar, hi Kar, hi.
பாப்பா ஆ
ஆ கலா
ஆ பாத்து எப்படி பட்டா என்ன ட்ரை பண்ணாலும் வேலைக்கு ஆகும்.
ஆ முத்தாத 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 முத்தாத.
தூஸ்மா பாப்பா கொஞ்சம்.
பவானியோடைய சித்தி பொண்ணு. இந்த பாப்பாவோட மேரேஜுக்கு, சாரி பர்த்டேக்கு, இந்த மேரேஜ் இந்த குழந்தையோட பர்த்டேக்கு நம்ம போய் இந்த புரசவாக்கத்தில் நிறைய பேர் விஷ் பண்ணியிருந்தீங்க. விஷ் பண்ண அனைவருக்கும் thanks. நீ தான் சொல்லணும் thanks, நான் கிடையாது.
ஆமா, thanks.
Hi கர் பாப்பா, ஹாய் கர், ஹாய் கர், ஹாய் கர். முத்தாத முத்தாத சாங்க, முத்தாத முத்தாத.
கொஞ்சட்டம்மா பாப்பா.
கொஞ்சத்தை கொஞ்சத்தை இரு.